கல்லூரி மாணவர்களிடம் கமிஷன் பேசி அவர்களது சிம் கார்டுகள் மற்றும் வங்கிக் கணக்குகளை பெற்று அதன் மூலமாக நாடு முழுவதும் ரூபாய் 90 கோடிக்கு மேல் ஆன்லைன் மோசடி செய்த கும்பலை சார்ந்த 7 பேரை puducherry சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். புதுச்சேரியை சார்ந்த ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் படிக்கும் 2 மாணவர்களின் வங்கிக் கணக்குகள் திடீரென்று முடக்கப்பட்டன. அதில் சுமார் ரூபாய் 6000 பணம் இருந்த நிலையில் அதனை மீட்டு தருமாறு கோரி அந்த மாணவர்கள் puducherry சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்தனர். விசாரணையில் அந்த மாணவர்களின் வங்கிக் கணக்குகள் மேற்கு வங்கம், குஜராத் மாநிலங்களில் முடக்கி வைத்திருக்கப்பட்டதும் தெரியவந்தது. போலீசார் நடத்திய விசாரணையில் அதிர்ச்சிகரமான தகவல் வெளியானது. அதே கல்லூரியில் படிக்கும் கடலூர் மாவட்டத்தை சார்ந்த ஹரிஷ், வயது 21 என்பவரிடம் அந்த 2 மாணவர்களும் தங்களது வங்கிக் கணக்கு, காசோலை மற்றும் சிம் கார்டை ரூபாய் 2500க்கு விற்றது தெரிய வந்தது. ஹரிஷை பிடித்து விசாரித்த போது அவர் puducherry மற்றும் தமிழ்நாட்டை சார்ந்த 20க்கும் மேற்பட்ட மாணவர்களின் வங்கிக் கணக்கு, சிம் கார்டு, ATM கார்டுகள், காசோலைகள் ஆகியவற்றை லாஸ்பேட்டையை சார்ந்த கோவிந்தராஜ் வயது 24, கணேசன் வயது 33 ஆகியோரிடம் கமிஷனுக்கு விற்றதும் தெரிய வந்தது. இந்த கும்பல் ஆன்லைன் முதலீட்டில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் அல்லது வீட்டிலிருந்து பகுதி நேர வேலை செய்யலாம் என்று கூறி பலரையும் நம்ப வைத்து அவர்களிடமிருந்து மோசடியாக கோடிக்கணக்கில் பணத்தை பெற்றுள்ளது. மோசடி பணத்தை இந்த கும்பல் மாணவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைத்துள்ளது. பின் கோவிந்தராஜ், கணேசன் இருவரும் அந்த பணத்தை கிரிப்டோ கரன்சிகளாக மாற்றி சுவிட்சர்லாந்து, அயர்லாந்து, துபாய், சீனா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு அனுப்பி மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மோசடி மூலமாக இந்தியா முழுவதும் ரூபாய் 90 கோடிக்கு மேல் பணம் சுருட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இதுவரை 89 புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சர்வதேச ஆன்லைன் மோசடி கும்பலுடன் இவர்களுக்கு தொடர்பு இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த மோசடியில் தொடர்பில் இருந்த puducherry, கடலூர், கள்ளக்குறிச்சி, சென்னை, அண்ணாநகரை சார்ந்த தாமஸ் உட்பட மொத்தம் 7 பேரை சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். ரூபாய் 5 லட்சம் ரொக்கப்பணம், 250க்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்கு ஆவணங்கள், 92 ATM கார்டுகள், கிரெடிட் கார்டுகள், 2 மடிக்கணினிகள், 2 லேப்டாப், 12 ஸ்கேனர்கள் மற்றும் கார் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட 7 பேரும் puducherry நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையிலும் அடைக்கப்பட்டனர்.
புதுச்சேரியில் சிறுமியை திருமணம் செய்து கர்ப்பமாக்கிய கூலி தொழிலாளிக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. puducherry ஆட்டுப்பட்டி அம்பேத்கர் நகரை சார்ந்தவர் கூலி தொழிலாளி அசோக், வயது 31. இவர் கடந்த 2015ஆம் ஆண்டு 17 வயது சிறுமியை திருமணம் செய்துள்ளார். அந்த சிறுமி கர்ப்பமுற்றார். இதனையடுத்து சிறுமியை மணந்து கர்ப்பமாக்கிய அசோக்கை உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்த வழக்கு போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அரசு சிறப்பு வழக்கறிஞராக பச்சையப்பன் ஆஜரானார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 20,000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழப்பீடாக ரூபாய் 4 லட்சம் வழங்க புதுவை அரசிற்கு உத்தரவிட்டார். குடிசை மாற்று வாரியம் மூலமாக செயல்படுத்த வேண்டிய திட்டங்களை செயல்படுத்தாத அதிகாரிகளை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் தொகுதியின் மக்கள் குடிசை மாற்று வாரிய அதிகாரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அரசு குடிசை மாற்று வாரியம் மூலமாக வீடு கட்ட மானிய உதவித்தொகை, சாலையோர மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உருளையன்பேட்டை தொகுதியை சார்ந்த மக்களுக்கு வீடு கட்ட மானிய தொகை வழங்காததை கண்டித்தும், சாலையோரத்தில் வசிக்கும் மக்களுக்கு லேம்பர் சரவண நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு ஒதுக்காததை கண்டித்தும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் தொகுதியின் குடிசை மாற்று வாரியத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நேரு அதிகாரியிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இருப்பினும் ஒரு மாதத்திற்குள் மானிய தொகையை வழங்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் சட்டமன்ற உறுப்பினர் எச்சரிக்கை விடுத்தார். puducherry அதிமுக மாநில செயலாளரின் சகோதரரான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கட்சியிலிருந்து திடீரென்று இன்று விலகியுள்ளார். புதுவை மாநில அதிமுகவில் புரட்சித் தலைவி ஜெயலலிதா பேரவை செயலாளராக இருந்தவர் பாஸ்கர். இவர் 2011 முதல் 2016ஆம் ஆண்டுகளில் புதுவை முதலியார்பேட்டை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் முதலியார்பேட்டை தொகுதியில் மூன்றாவது முறையாக அதிமுக சார்பில் போட்டியிட்ட பாஸ்கர் தோல்வியடைந்தார். இருப்பினும் அதிமுகவில் தொடர்ந்து பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் திடீரென்று இன்று அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் தான் விலகுவதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் அண்ணன் அன்பழகன் புதுவை மாநில அதிமுக செயலாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
puducherry காவல்துறையில் காவலர் பணியிடங்களுக்கு 9,928 விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ள நிலையில் டிசம்பர் மாதம் உடல் தகுதி தேர்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. puducherry காவல்துறையில் காலியாக உள்ள 148 காவலர் பணியிடங்களை நேரடி நியமனத்தின் மூலமாக நிரப்புவதற்கான அறிவிப்பு கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த பணியிடத்திற்கு கடந்த ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதல் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இதில் இப்பணிக்கு மொத்தமாக 10,063 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்த விண்ணப்பங்களை காவல்துறையில் உள்ள ஆள் சேர்ப்பு குழுவால் ஆய்வு செய்யப்பட்டதில் 9,928 விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டது. எஞ்சிய 135 விண்ணப்பங்கள் உரிய ஆவணங்கள் இல்லாதது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டுள்ளன. குறை தீர்வு குழு நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் குறைகளை கேட்டறிய காவல்துறை சார்பில் ஒரு குறை தீர்வு குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் குறைகள் இருப்பின் puducherry காவல் தலைமையகத்தை அணுகலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இறுதி செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு உடல் தகுதி மற்றும் உடல் திறன் தேர்வுகள் வருகின்ற டிசம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் நடத்திட உத்தேசிக்கப்பட்டுள்ளது. வீடூர் அணையிலிருந்து பாசனத்திற்கு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்தார். இதில் ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர், செஞ்சி சட்டமன்ற உறுப்பினரும் பங்கேற்றார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டத்தில் வராக நதி மற்றும் தொண்டியாறு ஒன்று சேரும் இடத்தில் வீடூர் நீர்த்தேக்க திட்டம் அமைக்கும் பணி 1958ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 1950ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டு தொடர்ந்து பயன்பாட்டில் உள்ளது. வீடூர் அணையின் மொத்த நீளம் 4511 மீட்டர், உயரமும் 32 அடி மற்றும் அணையின் கொள்ளளவு 60500 மில்லியன் கன அடி. வீடூர் அணையின் பிரதான கால்வாயின் நீளம் 17,640 கிலோமீட்டர் மற்றும் கிளை கால்வாய்கள் மூலமாக தமிழ்நாட்டில் 2200 ஏக்கர் நிலமும் புதுவை மாநிலத்தில் 1000 ஏக்கர் நிலமும் ஆக மொத்தம் 3200 ஏக்கர் நிலமும் பாசன வசதி பெறுகிறது. பாசன ஆயக்கட்டுதாரர்கள் கலந்தாய்வு கூட்டம் கடந்த 13/11/2025 அன்று நடத்தப்பட்டு நீர் இருப்பிற்கு ஏற்றவாறு நேற்று 19/11/2025 முதல் தண்ணீர் திறக்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதன் மூலமாக தமிழ்நாடு முதலமைச்சர் விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று நேற்று 19/11/2025 புதன்கிழமை காலை 10:30 மணியளவில் வீடூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்க ஆணையிட்டார். தமிழக பாசன பகுதிகளான சிறுவை, வீடூர், பொம்பூர், பொன்னம்பூண்டி, கோரக்கேணி, ஜவேலி, நெமிலி, எறையூர், தொல்லமூர், கடகம்பட்டு, கொண்டாலங்குப்பம் ஆகிய கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்கள் 2200 ஏக்கரும், puducherry பகுதிகள் 1000 ஏக்கரும் பாசன வசதி பெற்று விவசாயிகள் பயனடைவார்கள். பாசனத்திற்காக தண்ணீர் நேற்று 19/11/2025 முதல் 2/4/2025 வரை 135 நாட்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணீர் திறந்துவிடப்படும்.
நேற்று வீடூர் அணையின் நீர்மட்டம் 30.350 அடியாகும். அணையின் கொள்ளளவு 475.772 மில்லி கன அடியாகும். வீடூர் அணையில் பாசனத்திற்கான நீரை விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் KS Mastan, Arani நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், மயிலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, மாவட்ட தலைவர் டாக்டர் ப. சேகர், மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வ. மணிமாறன், மயிலம் மத்திய ஒன்றிய செயலாளர் தழுத்தாளி செழியன், பொதுக்குழு உறுப்பினர் வீடூர் ரவி, தேர்தல் பணிக்குழு ஒருங்கிணைப்பாளர் பாலசுந்தரம், நெடி சுப்பிரமணி, ராஜ்பரத், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அஞ்சாலாட்சி, கிருஷ்ணமூர்த்தி, சுந்தரி, தமிழரசன், வீடூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீஸ்வரி பிரகாஷ் மற்றும் கழக நிர்வாகிகள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். உயிர்துளி தன்னார்வ அமைப்பு சார்பில் 1800வது அன்னதான நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் செல்வம் தொடங்கி வைத்தார். கொரோனா காலத்தில் puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வரும் வெளிப்புற நோயாளிகள் மற்றும் உட்புற நோயாளிகளின் உதவியாளர்களுக்கு உணவு கிடைப்பதில் சிரமம் இருப்பதை உணர்ந்து உயிர்துளி அமைப்பு சார்பில் அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து கடந்த 6 ஆண்டுகளாக இப்பணியை செய்து வரும் உயிர்துளி அமைப்பின் அன்னதான திட்டத்தில் தினசரி சுமார் 400 நபர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. இதன் 1800வது அன்னதான உயிர்துளி நிறுவனர் பிரபு தலைமையில் உயிர்துளி அறங்காவலர் செல்வமுத்துராயன் முன்னிலையில் ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உயிர்துளி அன்னதான குழுவின் கௌரவ தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வம் பங்கேற்று இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். பொதுமக்களிடம் பேசிய அவர், மருத்துவமனை வளாகத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க ஒத்துழைக்க வேண்டும் என்றும் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்தார். அப்போது பொதுமக்கள் திரளானோர் மகிழ்ச்சியுடன் உணவுகளை பெற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை உயிர்துளி அமைப்பின் நிர்வாகிகள் ஆபேல், ஏஞ்சலா, ஜோஸ்பின், நிஷா, காந்தி, தனிஷ், டேனியல் மற்றும் தன்னார்வலர்கள் செய்திருந்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு தனது சொந்த செலவில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்து நலத்திட்ட உதவியாக ஹாட் பாக்ஸ் வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நேற்று முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் பொதுமக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து ஹாட் பாக்ஸ் வழங்கி சிறப்பித்தார். மேலும் பொதுமக்களிடம் பேசுகையில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும், தான் அரசியலில் கடந்து வந்த சவாலான பாதைகள் குறித்தும், தனது அரசியல் பயணம் குறித்தும் விளக்கினார்.
இவர் இத்தொகுதிகளுக்காக செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள மேம்பாட்டு திட்டங்கள் பற்றியும் எடுத்துரைத்தார். குறிப்பாக தான் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வியுற்றாலும் இந்த தொகுதி மக்களுக்காக தொடர்ந்து உழைப்பேன் என்று அவர் உருக்கமாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் லாவண்யா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் பாராட்டினர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நல்லூர் அரசு தொடக்கப்பள்ளியில் ரூபாய் 24.25 லட்சம் செலவில் சுற்றி மதில் சுவர் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry அரசு ஆதிதிராவிடர் சிறப்பு குழு நிதியின் கீழ் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நல்லூர் அரசு தொடக்கப்பள்ளிக்கு பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 24.25 லட்சம் செலவில் பாதுகாப்பான சுற்றுமதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, சிறப்பு கட்டிடம் இரண்டாவது கோட்ட செயற்பொறியாளர் பக்தவத்சலம், கல்வித்துறை முதன்மை கல்வி அலுவலர் ஆர். குலசேகரன், இளைநிலை பொறியாளர் மணிமாறன், 5ஆம் வட்ட பள்ளியின் துணை ஆய்வாளர் புவியரசன், பள்ளியின் தலைமை ஆசிரியை ரேவதி, தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதியின் தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள், ஆசிரிய பெருமக்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் தொகுதியில் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மையங்களை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி திறந்து வைத்தார். puducherry அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் சார்பாக அரியாங்குப்பம் தொகுதியில் ரூபாய் 15,50,000 மதிப்பில் அங்கன்வாடி மையங்கள் மறுசீரமைப்பு செய்ய நிதி ஒதுக்கப்பட்டது. இதில் முருங்கப்பாக்கம், பள்ளத்தெரு, வில்லியனூர் ரோடு, காக்கையன் தோப்பு ஆகிய பகுதிகளில் உள்ள 3 அங்கன்வாடி மையங்கள் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றது. அந்த பணிகள் முடிவு பெற்ற நிலையில் அதன் திறப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு திறப்பு விழாவில் தலைமை விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு கட்டிடத்தை திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா, உதவி இயக்குநர் பாலாஜி, பொதுப்பணித்துறை வடக்கு கட்டிடம் மற்றும் சாலை பிரிவு செயற்பொறியாளர் வைத்தியநாதன், இளைநிலை பொறியாளர் தேவேந்திரன், தொகுதியின் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். முன்னாள் பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் பிறந்தநாள் விழா puducherry அரசு சார்பில் தேசிய ஒருமைப்பாட்டு தின விழாவாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி நூறடி சாலை, விழுப்புரம் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சரவணகுமார், ரமேஷ், லட்சுமிகாந்தன், தலைமை செயலர் சரத் சௌகான், செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநர் முனுசுவாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய ஒருமைப்பாட்டு தின உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் MP Vaithilingam தலைமையில் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி உட்பட காங்கிரஸ் கட்சியினர் இந்திரா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். வில்லியனூர் சிவகணபதி நகரில் ரூபாய் 95 லட்சம் மதிப்பில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிவகணபதி நகரில் உள்ள சந்நிதிக்கால் கிளை வாய்க்கால் மெயின் ரோட்டில் உள்ள விநாயகர் கோவில் அருகிலிருந்து விழுப்புரம் puducherry தேசிய நெடுஞ்சாலை வரை வடிகால் கட்டுமான பணிக்கு 94,83,639 ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலமாக மேற்கொள்ளப்படவுள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சிவகணபதி நகரில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் ருளி பிரகாசம், இளைநிலை பொறியாளர் சிரஞ்சீவி மற்றும் வில்லியனூர் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள இளைநிலை எழுத்தர் மற்றும் ஓவியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. puducherry அரசு துறைகளில் ஏற்பட்டுள்ள 10,000 காலி பணியிடங்களில் தற்போதைய அரசு இதுவரை 2,800 பணியிடங்களை நிரப்பியுள்ளது. சட்டசபை தேர்தல் அறிவிப்பதற்கு முன் மேலும் 1000 பணியிடங்களை நிரப்பிட அரசு திட்டமிட்டுள்ளது. இதனையொட்டி கடந்த 16ஆம் தேதி 354 அரசு பணியிடங்களை puducherry தேர்வு முகமை மூலமாக ஒருங்கிணைந்த உயர்நிலை தேர்வு மூலமாக நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இப்பணிக்கு நேற்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் பணி துவங்கியுள்ளது. இந்நிலையில் ஒருங்கிணைந்த தேர்வு முகமை மூலமாக மேலும் 130 இளைநிலை எழுத்தர் மற்றும் ஒரு ஓவியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு நேற்று மாலை வெளியிடப்பட்டுள்ளது.